நிஜமான எதிர்கட்சி டிவிகே அப்படின்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய முயற்சி அப்படின்னு அப்படின்ற மாதிரி தான் நான் பாக்குறேன். சி ஓட்டர் கருத்து கணிப்பு பாருங்களேன், அது சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா ஸ்டாலின் டாப்ல இருக்கார், செகண்ட் வந்து விஜய் இருக்கார், அதுக்கப்புறம் தேர்ட் பார்த்தோம்னா இபிஎஸ் இருக்கார், தேர்ட்ல இருந்தாலும் ரொம்ப கீழே இருக்கார்.
ஆமா. ஆமா. விஜய் இருக்காரு. ஆமா.
நடந்திருக்க விஷயத்தை பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் பேஜ்ல இவர் இருக்கார்.
ம்.
ஆக்சுவலா இங்க ஃப்ரண்ட் பேஜ்ல யார் இருக்கணும்னு இபிஎஸ் அவர்கள் இவ்வளவு பேசினாரு, இந்த பேஜுக்கு வரல, ஃப்ரண்ட் பேஜுக்கு வரல.
லைன்ல. ஆ.
இப்ப விஜய் அவர்கள் ஃப்ரண்ட் பேஜ்ல வந்து உட்கார்ந்துருக்காரு.
ஆமா.
ஸோ விஜய் அவர்கள் பேசினா டெஃபினட்டா ஒரு பெரிய ஒரு வெயிட்டேஜ் அதுக்கு இருக்கு.
ஆ. இம்பாக்ட் கிரியேட் ஆகுது.
தமிழ்நாட்டுல திமுக ஆதரவு வாக்குகள் அதிகமா திமுக எதிர்ப்பு வாக்குகள் அதிகமான்னு பார்த்தோம்னா திமுக எதிர்ப்பு வாக்குகள் தான் அதிகம்.
ஒரு கரிஸ்மேட்டிக் உள்ள ஒரு லீடரா வந்து விஜயும் எடப்பாடியும் நீங்க மக்கள் மத்தியில நிக்க வச்சீங்கன்னா, அந்த ஒரு பேரு புகழ்லாம் வந்து எடப்பாடி அவர்களை காட்டு விஜய் கிட்ட பாப்புலாரிட்டி அதிகமா இருக்கிறதுனால அவர்கிட்ட போயிடுது இல்லையா?
விஜய் அவர்களை பொறுத்தளவில் அவர் கரிஸ்மேட்டிக்கான லீடர் கிடையாது. ஸோ அவர் எந்த போராட்டத்தையும் லீட் பண்ணல, மக்களையும் அவர் லீட் பண்ணல.
ம். ம்.
விஜய் அவர்கள் மாறா என்னன்னா பாப்புலரான ஒரு பர்சனாலிட்டி. தமிழ்நாட்டிலேயே மோஸ்ட் பாப்புலர் இண்டிவிஜுவல்னா விஜய். மீடியாக்கள் கமலஹாசனுக்கு பெரிய முக்கியத்துவம் கொடுத்தாங்க, அவர் பெரிய ஒரு மாற்று சக்தி மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணப்பட்டார். ஆனா கடைசியில் என்ன ஆச்சு, கமலஹாசன் பார்த்தாரு, ரெண்டு எலெக்ஷன் கண்டெஸ்ட் பண்ணாரு, அதுக்கப்புறம் யாரை எதிரின்னு சொன்னாரோ அவங்ககிட்டயே போய் ஐக்கியமாயிட்டாரு.
ஏன்னா கமலஹாசன் அவர்களை யாருமே நீங்க அரசியலுக்கு வாங்க கூப்பிடவே இல்லை. அவரா வந்தாரு, அது பெரிய இம்பாக்ட் கிரியேட் பண்ணல. ஆனா விஜய் அவர்கள் வருவார் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷத்துக்கு மேல இருக்கு. விஜயுடைய தாக்கம் அப்படின்றது கமல் அவர்களிட பன்மடங்கு பெருசு தானே.
விஜய் டெஃபினட்டா கமலை விட பெரிய ஸ்டார், அதுல எந்த சந்தேகமும் தேவையில்லை.
ம்.
கமலை விட பெரிய தாக்கத்தையும் அவர் ஏற்படுத்துவார். விஜய் அவர்கள் அதிமுக பாஜக கூட்டணிக்கு போய் சேர்ந்துட்டாருன்னா அவர் நிஜமான திமுக எதிர்ப்பாளர் நம்ம எடுத்துக்கலாம்.
ஸோ உண்மையாவே திமுக வீட்டு தான் வந்திருக்காரு.
நிஜமாவே அவர் இப்ப நான் சொல்றது என்னன்னா அவர் நிஜமான திமுக எதிர்ப்பை கையில எடுக்கல, திமுகவுக்கு அவரு ஃபேவர் பண்ணிட்டு இருக்காரு, திமுக எதிர்ப்பு எதிர்க்கிற மாதிரி ஃபேவர் பண்ணிருக்காருன்னு நான் சொல்றேன்ல, அது உடஞ்சிரும், அது தப்புன்னு ஆகி போயிடும்.
ம். ம், ம். ம்.
கேப்ரியல் எல்லாரும் பேசினதெல்லாம் தப்பு.
ம்.
விஜய் அவர்கள் எப்பவுமே ஸ்டார்டிங்ல இருந்தே அவர் ஒரு ஸ்ட்ராங்கான திமுக எதிர்ப்பாளர் தான் அப்படின்ற விஷயம் நிரு நிரூபணமாயிரும். அப்படி நிரூபணமாச்சுன்னா ரொம்ப சந்தோஷப்படுவேன்.
ம்ஹும்.
எனக்கு திமுகவை வீழ்த்தணும்னு சொல்றீங்க, அப்ப என்ன கொள்கையை உங்களை ஸ்டாப் பண்ணுது?
ம்.
அப்படி என்ன பெரிய கொள்கையை வச்சிருக்கீங்க? பாஜகவோட சேர்ந்தா உங்களோட தமிழ்நாட்டுல ஓகே, நேஷனல் லெவல்ல உங்களால எதுவும் பண்ண முடியாது, பாஜக எப்படி இருக்குதான் போகுது.
மதவாதம். ம்.
தமிழ்நாட்டுல அதிமுக பாஜக டிவிக்கே இருக்காங்க, நீங்க அவங்க கூட சேர்ந்தீங்கன்னா திமுகவை வீழ்த்தலாம்.
ம்.
பாஜக ஒரு மைனர் ஃபோர்ஸா தான் இருக்கும்.
ஆமா.
நிம்மதி ப்ராப்பர்ட்டி மேனேஜ்மெண்ட், உங்கள் பழைய வீட்டை புதிய வீடாக மாற்றலாம் வாங்க.
வாய்ஸ் ஆஃப் தமிழ்நாடு பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் ஊடகவியலாளர் திரு gabriel devadoss அவர்கள். வணக்கம் திரு விஜய் அவர்கள்.
வணக்கம்.
அமலாக்கத்துறையுடைய சோதனை எனக்கு தெரிஞ்சு ரொம்ப கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. குறிப்பாக வந்து இந்த அமலாக்கத்துறை சோதனையை வந்து தடுக்கிறதுக்காக தான் திரு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் டெல்லிக்கே போயிருக்காரு. அவர் என்னவோ வெளியில் தான் வந்து தமிழ்நாட்டோட நிதியை கேட்குன்னு சொல்லிட்டு போனாரு. ஆனால் அதெல்லாம் உண்மை கிடையாது. அவங்க குடும்பத்தோட நிதியை வந்து கை வைக்காம இருக்கிறதுக்கு நெடுஞ்சான் கிடையாது, அதாவது காலிலே விழுந்துட்டாரு அப்படின்ற மாதிரி ரொம்ப கடுமையான விமர்சனங்கள் வந்து முன்வைச்சிருக்காரு. அவருடைய இந்த விமர்சனத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? பாஜகவும் திமுகவும் ஒண்ணுதாங்க அப்படின்னு சொல்றாரு.
அதான் இப்போ விஜய் அவர்கள் இந்த இஷ்யூவை கையில் எடுக்கிறாரு. கையில் எடுத்து ரொம்ப ஸ்ட்ராங்காக பேசுறாரு. இதுக்கு முன்னாடி அவர் இந்த அளவுக்கு பெருசாக அவர் கையில் எடுக்கல.
ம். ம்.
மார்ச் மாதமும் சோதனைகள் நடந்தது, இப்போ மே மாதமும் சோதனைகள் நடந்தது.
ம்.
மார்ச் மாதம் நடக்கும்போதும் அவர் பெருசாக அதை பற்றி டச் பண்ணல. இப்போ மே மாதம் நடந்தப்பவும் பெருசாக அவர் அதை பற்றி பேசல. பட் இப்போ ஸ்ட்ராங்காக அவர் ரியாக்ட் பண்ணுறாரு.
ம்.
ஸோ ஏன் இப்போ குறிப்பாக அவங்க ரியாக்ட் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. ஃபர்ஸ்ட் பார்த்தோம்னா எதிர்க்கட்சி தலைவர் இபிஎஸ் அவர்கள் அந்த இஷ்யூவை கையில் கையில் எடுத்து ஸ்ட்ராங்காக விமர்சிக்கிறார்.
ம்.
விஜய் அவர்கள் முன்வைத்த அதே குற்றச்சாட்டை வேற விதமாக அவர் முன்வைக்கிறார். ஸோ இப்போ முதல்வர் அவர்கள் பர்டிகுலராக இந்த டைம்ல அவர் டெல்லி போறாருன்னா அதுக்கான காரணம் என்ன அப்படின்ற கேள்விகள்லாம் வைக்கிறார்.
ம்.
ஸோ எதிர்கட்சி தலைவர் இபிஎஸ் அவர்களுக்கு அட்டென்ஷன் திரும்பும் போது இப்போ விஜய் அவர்கள் இதை பேசுறாரு. இப்போ நடந்திருக்க விஷயத்தை பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் பேஜ்ல இவர் இருக்கார்.
ம்.
ஆக்சுவலாக இங்கே ஃப்ரண்ட் பேஜ்ல யார் இருக்கணும்னா இபிஎஸ் இருக்கணும்.
ம்.
ஸோ நான் அப்படிதான் இதை பார்க்குறேன். ஸோ விஜய் அவர்களுக்கு பெரிய பொலிட்டிக்கல் ஆக்ஷன் எதுவும் கிடையாது.
ம்.
பட் இப்போ அவங்க ஒரு மொமெண்டம் கிரியேட் பண்றாங்க.
ம்.
எதிர்கட்சிகள் ஒரு விஷயத்தை கையில் எடுத்து ஒரு மொமெண்டம் கிரியேட் பண்றாங்க. இப்போ இந்த இஷ்யூவை அவரு கையில் எடுக்கிறார். ஸோ ஸ்டார்டிங்ல இருந்தே பார்த்தோம்னா அந்த திமுக எதிர்ப்பு வாக்குகள்னு ஒரு குரூப் இருக்கு இல்லையா, அதை ஸ்பிளிட் பண்ணக்கூடிய விஷயத்தை தான் விஜய் அவர்கள் பண்ணிக்கிட்டே இருக்கார்.
ஆமாம், ஆமாம்.
இப்போ இந்த விஷயமும் அதே தான்.
ம்.
எதிர்கட்சிகள் அந்த திமுக எதிர்க்கக்கூடியவங்கெல்லாம் ஒரு சைட்ல ஃபோக்கஸா ஷிஃப்ட் ஆகாம இருக்கிற ஒரு முயற்சியா தான் நான் இதை பாக்குறேன்.
ஆஹா.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அட்டென்ஷன் டைவர்ட் ஆகுது.
ம்.
ஏடிஎம்கே கிட்ட இருந்து அட்டென்ஷன் பார்த்தீங்கன்னா இப்போ டிவிகே கிட்ட டைவர்ட் ஆகுது.
டிவிகே கிட்ட வருது. ம்.
ஸோ நிஜமான எதிர்கட்சி டிவிகே அப்படின்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய முயற்சி அப்படின்னு அப்படின்ற மாதிரி தான் நான் பார்க்குறேன். நல்லா நோட் பண்ணீங்கன்னா சி ஓட்டர் கருத்து கணிப்பு பாருங்களேன், அது சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா ஸ்டாலின் டாப்ல இருக்கார், செகண்ட் வந்து விஜய் இருக்கார், அதுக்கப்புறம் தேர்ட் பார்த்தோம்னா இபிஎஸ் இருக்கார், தேர்ட்ல இருந்தாலும் ரொம்ப கீழே இருக்கார்.
ம். ம். ஆமா. ஆமா. விஜய் இருக்காரு. ஆமா. ஆமா.
ஸோ அது சொல்லக்கூடிய செய்தி என்னன்னா திமுகவை வீழ்த்தக்கூடிய இடத்துல டிவிகே இருக்காங்க அப்படின்ற ஒரு இடத்த தான் அது சொல்லுது, அப்படின்னு ஒரு விஷயத்தை தான் சொல்லுது.
ம்.
ஸோ அந்த இடத்த தான் இவங்க டார்கெட் பண்றாங்க.
ம்.
திமுகவை அட்டாக் பண்ணக்கூடிய பிரைமரி ஃபோர்ஸ் நாங்க அப்படின்ற ஒரு
இல்ல, இது நான் என்ன கேட்குறேன்னா, இந்த உண்மையான கள நிலவரமா இந்த சோஷியல் மீடியா இல்ல மார்க்கெட்டிங்லாம் பண்ணி விஜய் இருக்கிறது போல தோற்றமளிக்கிறாங்களா?
இது கம்ப்ளீட்டா ஒரு போலி பிம்பத்தை தான் அவங்க கட்டமைக்கிறாங்க.
ஆ.
நூறு சீட் அவர் ஜெயிப்பார்ன்ற ஒரு கருத்து கணிப்பு.
ஆ.
டிவியில் பார்த்தோம்னா டிபேட்ஸில் பேசும்போது இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட்லாம் வெளியாகிட்டு இருக்கு, டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வரைக்கும் அவருக்கு ஓட்ஸ் இருக்குன்றாங்க.
ம்.
அப்புறம் நான் சொன்ன இந்த சி ஓட்டர் கருத்து கணிப்பாக இருக்கலாம், வேற கருத்து கணிப்புகளாக இருக்கலாம். இது எல்லாமே ஆர்டிஃபிஷியலாக பூஸ்டப் பண்ணுற விஷயம் தான். ஏன்னா சாதாரண ஒருத்தர் விஜய்க்கு ஓட்டு போடணும்னா அவர் யோசிப்பார்.
ம்.
ஏன் யோசிப்பார்னா நம்ம ஓட்டு வேஸ்ட் ஆயிரும், இவருக்கு மேபி அஞ்சு பத்து பர்சன்ட் ஓட்டு கிடைக்கும், வேஸ்டா போயிரும்.
ம்.
அதுக்கு பேசாம நம்ம அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் ஓட்டு போட்டோம்னா திமுகவை வீழ்த்துவதற்கான வாய்ப்பு உண்டு. ஸோ சாதாரண ஒரு வாக்காளருக்கு இந்த சந்தேகம் இருக்கும், புதுசாக ஸ்டார்ட் ஆன விஜய் கட்சிக்கு ஓட்டு போட்டால் நம்ம ஓட்டு வேஸ்ட் ஆயிரும்ன்ற ஒரு தயக்கம் இருக்கும்.
ம்.
ஸோ அந்த தயக்கத்தை போக்குவதற்காக நாங்க ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, நாங்க அதிமுகவோட ஸ்ட்ராங்கா இருக்கோம், ஸோ நீங்க திமுகவை வீழ்த்தணும்னா எங்களுக்கு தான் வாக்களிக்கணும் அப்படின்ற ஒரு போலி பிம்பத்தை தான் அவங்க கட்டமைக்கிறாங்க.
ஓ. ம்.
ஸோ அதனால விஜயோட வரத்து அதிமுகவுக்கு பெரிய ஒரு பாதிப்பு. அவர் பண்ற விஷயங்கள் எல்லாம் திமுக எதிர்த்து பண்ற மாதிரி இருந்தாலும் நிஜமான பாதிப்பு யாருக்கு ஏற்படும்னா அதிமுகவுக்கு தான். ஏன்னா அவர் குறி வைக்கிறது அதிமுகவோட ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ் தான் குறி வைக்கிறார். ஸோ இப்போ அவர் பேசுற அந்த அரசியல் இருக்குல்ல, இந்த அரசியல் யாரை ஈர்க்கும், யாரை அட்ராக்ட் பண்ணும்?
ம். ஆமா, திமுக எதிர்ப்பு.
திமுக எதிர்ப்பு. ஸோ அந்த வாக்குகள் இப்போ யார்கிட்ட போய்கிட்டு இருக்கு?
ஆமா.
அதிமுக. ஸோ இந்த அரசியலெல்லாம் அவர் பண்ணும்போது அதிமுக பாஜக வாக்குகளை தான் அவர் உடைப்பார்.
ம். ம்.
ஸோ அதனால தான் நான் ஸ்டார்டிங்லேருந்தே சொல்லிட்டு இருக்கேன், விஜய் அவர்கள் கிளியர் கட்டா அவரு வந்ததுல இருந்தே திமுகவுக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய எந்த விஷயத்தையும் பண்ணல.
ம்.
இந்த மாதிரி விஷயங்கள் பண்றதும் ஏடிஎம்கே சைட்ல இருந்து அட்டென்ஷனை டைவர்ட் பண்ணுது.
ம். ம்.
ஸோ இப்போ திமுக எதிர்ப்பு அப்படின்ற விஷயத்த அவங்க அதிமுக கையில இருந்து பறிக்கிறாங்க.
இல்லை, நான் எப்படி கேட்க, இப்போ திமுக வீழ்த்தணும் அப்படின்னா எதிர்கட்சிகள்லாம் ஒன்றிணைச்சாதான் வீழ்த்த முடியும்.
ரைட்,
ஆனா ஒரு பக்கம் வந்து இப்போ விஜய் தனியா வீழ்த்தத்துக்கு போறாரு, இந்த பக்கம் அதிமுக பாஜக கூட்டு சேர்றாங்க. எப்படியும் அதிமுக ஓட்டு அதிமுக தான் விழப்போகுது, பாஜக ஓட்டு போட நினைக்கிறவங்க பாஜக தான் போட போறாங்க, விஜய் ஓட்டு போட நினைக்கக்கூடிய விஜய் ஓட்டு போட போறாங்க. ஆனா திமுக ஓட்டு இவங்க யாருமே கை வைக்கலையே, அதுதான் நம்ம கேள்வியா இருக்குது. திமுக வந்து வெற்றி பெறுகிற வாய்ப்புகள் அதிகமாக தானே இருக்கு எதிர்கட்சிகளை சிதறனா
எக்ஸாக்ட்லி சிம்பிள். இப்போ அதான் இப்போ தமிழ்நாட்டில் திமுக ஆதரவு வாக்குகள் அதிகமா திமுக எதிர்ப்பு வாக்குகள் அதிகமான்னு பார்த்தோம்னா திமுக எதிர்ப்பு வாக்குகள் தான் அதிகம்.
இப்ப இருக்கிற சூழல்ல.
எப்பவுமே அப்படிதான் தமிழ்நாட்டில் இருந்திருக்கு. ஆனால் திமுகவுக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய அட்வான்டேஜ் என்னன்னா திமுக எதிர்ப்பு வாக்குகள் உடஞ்சிருக்கு, சிதறி இருக்கு.
ஆ கூட்டணி. ம்.
ஒரு சைடில் என்டிகே பிரிக்கிறாங்க, இன்னொரு சைடில் டிவிகே பிரிக்கிறாங்க, போன தடவை பாஜகவும் பிரிச்சாங்க.
ம்.
ஸோ திமுக எதிர்ப்பு வாக்குகள் ஸ்பிளிட் ஆயிருக்கு. ரெண்டாவது நீங்க சொன்னது போல திமுகவுக்கு இன்னொரு அட்வான்டேஜ் என்னன்னா கூட்டணி ஸ்ட்ராங்கான அலையன்ஸ் இருக்கு. ஸோ அவங்க ஓட்ஸ் எதுவுமே சிதறல, அதுதான் அவங்களோட ஸ்ட்ரென்த். ஆனா திமுக பலவீனப்பட்டு போய் தான் இருக்காங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காலாம் இல்லை, பெரிய அளவுல மக்களுக்கு அதிருப்திகள் இருக்கு, ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு. ஆனா அதெல்லாம் இருந்தாலும் திமுக வாக்குகள் சதுருது, அதான் சிக்கல். ஸோ இப்போ அதிமுகவோட சேலஞ்ச் என்னன்னா அதை அவங்க சரி பண்ணணும். இப்போ அவங்க கையில் எடுத்த அரசியலை விஜய் ரொம்ப கேஷுவலா கையில் எடுத்துட்டாரு, இதை அவங்க ஸ்டாப் பண்ணணும். இந்த ரோல் எங்க ரோல், நாங்க தான் திமுகவை எதிர்க்கக்கூடிய பிரைமரி ஃபோர்ஸ்னு அவங்க எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்.
இல்லை நான் என்ன கேக் இல்லை நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ பிரைமரி போஸ்ட்டாக வந்து ஏடிஎம்கே இருந்தாலுமே, அதிகாரப்பூர்வ எதிர்கட்சியாக இருந்தாலுமே, ஒரு கரிஷ்மேட்டிக் உள்ள ஒரு லீடராக வந்து விஜயும் எடப்பாடியும் நீங்கள் மக்கள் மத்தியில் நிற்க வச்சீங்கன்னா அந்த ஒரு பேரு புகழெல்லாம் வந்து எடப்பாடி அவர்களை காட்டு விஜய் கிட்ட பாப்புலாரிட்டி அதிகமாக இருக்கிறதுனால அவர்கிட்ட போயிடுது இல்லையா? அப்போ அவங்க உழைப்பு அங்கே வீணாக போயிடுது. அதை நம்ம சரி செய்ய முடியாது இல்லை. ஏடிஎம்கே
கரிஸ்மாட்டிக் லீடர்னா என்னன்னு சொல்லுங்க சொல்லுங்களேன்.
மக்களை ஈர்க்கக்கூடிய ஒரு சக்தி உள்ள ஒரு தலைவர்.
ஸோ கரிஸ்மாட்டிக் லீடர்னா மக்களை லீட் பண்ணும், அவர் தான் லீடர். என்டர்டெய்னர்ன்றவர் பாப்புலரான ஆளாக இருக்கலாம். இப்போ ஜிபி முத்து ரொம்ப பாப்புலரான ஆள், அவர் கரிஸ்மாட்டிக்கான லீடர் கிடையாது.
ம்.
அவருக்கு ஃபேம் இருக்கும், மக்கள் பார்த்தாங்க டக்குன்னு யூடியூப்ல ஒரு வீடியோ போய் பார்ப்பாங்க, நல்லா காமெடி பண்ணுவார்ப்பான்னு போய் பார்ப்பாங்க, அவர் ஃபேமஸான ஆள்.
ம். ம்.
லீடர்ன்ற ஆள் என்ன பண்ணணும்னா லீட் பண்ணணும்.
உங்களுக்கு கரிஷ்மேட்டிக் பவர் இல்லைன்றீங்களா விஜய்க்கு? நீங்க
அதுக்கு வரேன். ஸோ லீடர் நீங்க சொல்லும்போது ஒருத்தர் வந்து லீட் பண்ணணும். ஸோ லீட் பண்ணணும் அப்படின்ற கேள்வி வரும்போது எதை நோக்கி லீடர் லீட் பண்ணுன்ற அடுத்த கேள்வி இருக்கு.
ம்.
ஸோ சொசைட்டில நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அந்த பிரச்சனைகளை நீங்க ஐடென்டிஃபை பண்ணணும். அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண காணக்கூடிய அந்த சமயத்துல மக்களை, பாதிக்கப்பட்ட மக்களை ஒன்று சேர்க்கணும், நீங்க லீட் பண்ணணும். அந்த வேலையை கரெக்டா பண்ணா கரிஸ்மாட்டிக்கான லீடர். இது வரைக்கும் டிவிக்கு எத்தனை பிரச்சனைகளை கையில் எடுத்திருக்காங்க?
டிவிக்கு எந்த பிரச்சனையும் கையில் எடுத்ததில்லை. திரு விஜய் அவர்கள் எந்த போராட்டத்தையும் முன்னெடுத்தது இல்லை, அதை நான் வந்து ஏற்கிறேன்.
அப்போ லீடரா இருக்க முடியாது.
ஆனாலுமே மக்கள் மத்தியில ஒரு பாப்புலாரிட்டியா வந்து பார்க்கும்போது விஜய் கூடுதலான செல்வாக்கு இருக்கு அப்படின்னு மறுக்க முடியாது இல்லையா?
இப்போ நம்ம அதை கிளியர் பண்ணிக்கிறேன் இப்போ. ஸோ அதனால விஜய் அவர்களை பொறுத்தளவில் ஒரு கரிஸ்மாட்டிக்கான லீடர் கிடையாது.
ஆ.
ஸோ அவர் எந்த போராட்டத்தையும் லீட் பண்ணல, மக்களையும் அவர் லீட் பண்ணல.
ம்.
விஜய் அவர்கள் மாறா என்னன்னா பாப்புலரான ஒரு பர்சனாலிட்டி, தமிழ்நாட்டிலேயே மோஸ்ட் பாப்புலர் இண்டிவிஜுவல்னா விஜய்.
ம். ம். ம்.
அதை நான் கொஸ்டின் பண்ணவே முடியாது. இன்ஃபேக்ட் அவர் படம் ரிலீஸ் ஆகும்போது நான்லாம் சினிமாலாம் பெருசாக பார்க்காத ஆள்.
ம்.
ஏதோ ஒரு வகையில் அந்த படத்தோட தாக்கம் என்கிட்ட வரைக்கும் வந்து சேர்ந்துடும். நம்ம ஃப்ரெண்ட்ஸு, நண்பர்கள் எல்லாம் அதை பற்றி பேசிக்கிட்டே இருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு பாப்புலரான ஒரு இண்டிவிஜுவல். வேற யாரோட மூவிஸும் அந்த அளவுக்கு பெரிய இம்பாக்ட் ஏற்படுத்தி நான் பார்க்கல.
ம்.
அதுல நமக்கு மாற்று கருத்தே கிடையாது. ஆனா இப்ப ஃபேமஸா இருக்கக்கூடிய ஒரு ஆள் நல்ல லீடரா இருப்பாரு, ஃபேமஸா இருக்கக்கூடிய ஒரு ஆள் ரிசல்ட் எலெக்ஷன் ரிசல்ட் ப்ரொடியூஸ் பண்ணிடுவார் அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. ஏன்னா ஹிஸ்டாரிக்கலா நீங்க உலகம் ஃபுல்லா எல்லா இடத்துலையும் பாருங்க, பெரிய லீடர்ஸ்லாம் ஆக்டர்ஸ் கிடையாது.
ம்.
பெரிய லீடர்ஸ்லாம் சாதாரணமா இருந்து வளர்ந்து வந்தவங்க தான்.
ஆமா. அதுக்கு
அவங்க லீட் பண்ணியிருக்காங்க. மக்கள் பிரச்சனையை தீர்ப்பதற்காக மக்களை ஒண்ணு சேர்த்து அவங்க மக்களை வழி நடத்தியிருக்காங்க, லீட் பண்ணியிருக்காங்க. அப்படி பண்ணி தான் அவங்க அதிகாரத்துக்கு வராங்க. ஃபேமஸான ஒரு ஆள் வந்து அரசியல ஜெயிச்சிடலாம்னா இங்க இருக்கக்கூடிய டெல்லியில அமிதாப் பச்சன் ஜெயிச்சிருக்கணும், ஆஹ் அமெரிக்கால ஆமா அமெரிக்கால டாம் குரூஸ் ஜெயிச்சிருக்கணும்.
ம். தமிழ்நாட்டுல சிவாஜி கணேசன் ஜெயிச்சிருக்கணும்.
ஸோ அப்படி நடக்காது அது.
ம்.
அதனால இவர் பாப்புலரான ஒரு ஆள். இப்போ அவர் கிரவுண்ட்ல பண்ணக்கூடிய விஷயம் என்னன்னா அதிமுகவை பலவீனப்படுத்திட்டு இருக்காரு.
ம்.
அதை தாண்டி அவர் பெருசா எதுவும் அரசியல் பண்ணல, இஷ்யூஸ் எதுவுமே கையில் எடுக்கல. இப்ப பாருங்க, எனக்கு தெரிஞ்ச ஒரு நாலஞ்சு இஷ்யூ தான் அவர் இது வரைக்கும் கையில் எடுத்திருப்பாரு இந்த ஒன்றரை வருஷத்துல. அதுல இந்த ஒரு இஷ்யூவை கையில் எடுக்கிறாரு.
ம்.
கரெக்டா எப்ப கையில் எடுக்கிறாரு? எதிர்கட்சிகளுக்கு ஒரு வேகம் கிடைக்குது, ஒரு மொமெண்டம் கிடைக்குது. அதை அப்படியே ஸ்லோவா பில்ட் பண்றாங்க. டிஎம்கே மேலையும் ஸ்டாலின் அவர்கள் மேலையும் அழுத்தம் போடுறாங்க. கரெக்டா உள்ள என்டர் ஆகி அந்த இஷ்யூவை கையில இருந்து பறிச்சுட்டாரு.
இல்ல.
இப்ப
இல்ல நான் என்ன சொல்றேன்னா, இப்போ நீங்க இவர் விஜய் ஒர்க் பண்ணாலுமே கூட ஊடகங்களுடைய பார்வை கூட வந்து இப்போ அமலாக்கத்துறை பத்தி எடப்பாடி அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் வர்றாரு, விஜய் அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் வர்றாருன்னா விஜயோடைய ஸ்டேட்மெண்ட் தானே கூடுதல் கவனம் இங்க பெறுதுன்னு கேட்கிறேன். பொதுவாகவே இப்போ ஊடகங்களே அதை ஏத்துக்கிட்டாங்களான்னு கேட்கிறேன்.
கரெக்ட். இப்ப நான் சொன்ன மாதிரி இப்ப இபிஎஸ் அவர்கள் இவ்வளவு பேசினாரு, இந்த பேஜுக்கு வரல, ஃப்ரண்ட் பேஜுக்கு வரல.
ஃப்ரண்ட் லைன்ல. ஆ.
இப்ப விஜய் அவர்கள் ஃப்ரண்ட் பேஜ்ல இருந்து உட்கார்ந்துருக்காரு.
ஆமா.
ஸோ விஜய் அவர்கள் பேசினா டெஃபினட்டா ஒரு பெரிய ஒரு வெயிட்டேஜ் அதுக்கு இருக்கு.
ஆ. இம்பாக்ட் கிரியேட் ஆகுது. ஆ.
ஆனா அது அது அன்பார்ச்சுனேட்லி அதான் இப்ப விஜய் அவர்களோட கட்சியும் சரி, விஜய் அவர்களும் சரி ஒரு மாற்று கிடையாது.
ம்.
அதுதான் ஃபேக்ட். நான் சொன்ன மாதிரி மாற்று மாதிரியான ஒரு தோற்றத்தை அவங்க கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க, நிஜமான ஒரு மாற்று கிடையாது. ஸோ அவருக்கு நீங்க அதிகப்படியான முக்கியத்துவம் கொடுக்கும்போது சொசைட்டிக்கு பெரிய அது பெனிஃபிட் எதுவும் ஏற்படுத்தாது. எப்படி கமல்ஹாசன் அவர்கள் அவர்களுக்கு நீங்க பெரிய இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தீங்க. நல்ல தலைவர்கள் நிறைய பேர் தமிழ்நாட்டில் இருந்தாலும் அவர் அரசியலுக்கு வந்த புதுசுல மீடியாக்கள் கமலஹாசனுக்கு பெரிய முக்கியத்துவம் கொடுத்தாங்க. அவர் பெரிய ஒரு மாற்று சக்தி மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணப்பட்டாரு. ஆனா கடைசியில் என்ன ஆச்சு? கமலஹாசன் பார்த்தாரு, ரெண்டு எலெக்ஷன் கண்டெஸ்ட் பண்ணாரு. அதுக்கப்புறம் யாரை எதிரின்னு சொன்னாரோ அவங்ககிட்டயே போய் ஐக்கியமாயிட்டாரு. ஸோ அப்போ நீங்க ஊடகங்கள் அவரு கொடுத்த முக்கியத்துவம் எல்லாமே வீண் தானே?
ம்.
தப்பான ஆளுக்கு தான் நீங்க முக்கியத்துவம் கொடுத்துருக்கீங்க.
இல்ல, நீங்க விஜய் அவர்களும் கமலஹாசன் அவர்களும் ஒரே மாதிரி பாக்குறீங்களா இப்ப இருக்கிற சூழல்ல, இல்ல முன்னாடி தொடங்கின சூழலோட பாக்குறேன்? ஏன்னா கமலஹாசன் அவர்களை யாருமே நீங்க அரசியலுக்கு வாங்கன்னு கூப்பிடவே இல்லை, அவரா வந்தாரு, அது பெரிய இம்பாக்ட் கிரியேட் பண்ணல. ஆனா விஜய் அவர்கள் வருவார் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷத்துக்கு மேல இருக்கு. ஏன்னா ஏற்கனவே அவங்க மக்கள் சேவையெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்கன்னு சொல்லப்படுது. அதனால வந்து விஜயுடைய தாக்கம் அப்படின்றது கமல் அவர்களிட பன்மடங்கு பெருசு தானே. நம்ம ஒப்பிடுறதே இது சரியான ஒண்ணா இல்லையே.
இப்போ நான் எந்த ஆங்கிள்லேருந்து ஒப்பிடுறேன்னா ரெண்டு பேருக்கும் அரசியல் இல்லை அப்படின்ற ஆங்கிள்லேருந்து ஒப்பிடுறேன்.
ம்.
பட் நீங்க சொன்ன மாதிரி விஜய் டெஃபினட்டா கமலை விட பெரிய ஸ்டார், அதுல எந்த சந்தேகமும் தேவையில்லை.
ம்.
கமலை விட பெரிய தாக்கத்தையும் அவர் ஏற்படுத்துவார்.
ம்.
ஆனா இது பாசிட்டிவா சொசைட்டிக்கு பாசிட்டிவான ஒரு தாக்கமா இருக்குமா அப்படின்றதான் என்னோட கன்சர்னா இருக்கீங்க. இப்ப நீங்க சொன்ன மாதிரி கண்டிப்பா மீடியால
இல்ல, நான் இப்படியே கேட்கிறப்ப விஜய் போன்றவர்கள் பின்னாடிலாம் மக்கள் வந்து ஒன்று திரள்றாங்கன்னா அது தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கோ அல்ல தமிழ்நாட்டுடைய சூழலுக்கோ ஒரு நல்ல விஷயமா அமையாதுன்னு சொல்ல வரீங்களா?
நல்ல விஷயமா அமையாது. நல்ல விஷயங்கள் செய்துட்டு இருக்காங்களா நிறைய பேர் கஷ்டப்பட்டு கிரவுண்ட்ல உழைச்சிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கும் பாதிப்பு ஏற்படுத்தும்.
ஆமா.
மக்களை கரெக்டான அரசியலுக்கு போக விடாம தடுத்து தவறான அரசியல் நோக்கி இது கொண்டு போகும். ஸோ இது சொசைட்டியை பின்னுக்கு கொண்டு போகக்கூடிய வேலையை தான் செய்யும். கமலஹாசன் சின்ன லெவல்ல பண்ண விஷ பண்ண விஷயத்த இவர் பெரிய லெவல்ல பண்ணுவார்.
ம். ம்.
கமலஹாசன் சின்ன லெவல்ல பாதிப்பு ஏற்படுத்தினார், இவர் பெரிய லெவல்ல பாதிப்பு ஏற்படுத்த போறார். ஒண்ணு, இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா திமுக எதிர்ப்பை டைல்யூட் பண்ணுவாங்க.
ம்.
நிஜமாவே திமுக எதிர்க்கக்கூடிய கட்சிகள்லாம் இருப்பாங்க, பட் நாங்க தான் திமுக எதிர்ப்பாளர்கள் மாதிரி இவங்க காட்டிப்பாங்க.
ம்.
கடைசியில் திமுக தான் ஐக்கியமாவாங்க, அது அப்புறம் பார்த்துக்கலாம். ஸோ திமுக எதிர்ப்பை ஃபர்ஸ்ட் டைல்யூட் பண்ணுவாங்க.
டிவிகேவா?
டிவிகேவும் நான் அப்படிதான் பாக்குறேன். கடைசி இப்போ இப்பவே பாருங்க, அங்க இருக்க ஆட்கள்லாம் போக ஆரம்பிச்சாச்சு கொஞ்சம் பேர்லாம்.
ம்.
பட் ஓகே, அது நான் இப்போ சொல்ல முடியாது, அது ஃபியூச்சர்ல இருக்கக்கூடிய விஷயம். ஸோ இது கிளியர். ஒன்று, டிஎம்கே எதிர்ப்பு அவங்க டைல்யூட் பண்றாங்க, அது ஒரு விஷயம்.
ம்.
ரெண்டாவது, திமுகவுக்கு மாற்றா அரசியல் மாற்றம் ஏற்படுத்தணும்னு களத்துல யங்ஸ்டர்ஸ் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, விஷனோட கஷ்டப்பட்டு லீடர்ஸ் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களோட ஒர்க்கும் பாதிக்கப்படும். நான் தான் திமுக எதிர்ப்புன்னு சொல்லும்போது யங்ஸ்டர்ஸ்லாம் இவங்களை இவங்க நோக்கி போறாங்க.
ம்.
ஸோ அவங்களுக்கு அந்த வகையிலையும் பாதிப்பு ஏற்படுத்தும். ஸோ நிஜமான மாற்று ஏற்படுத்த முயற்சி பண்றவங்களோட அந்த வளர்ச்சியை அது கட்டுப்படுத்தும். ரெண்டாவது, திமுக எதிர்ப்பு ஒரு இப்ப இந்த இந்த இஷ்யூ நடக்குது, திமுக மேல அழுத்தம் போடணும்னு கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணும்போது அந்த அழுத்தத்தையும் இவர் டைவர்ட் பண்ணிடுவார். ஸோ இவர்னால சொசைட்டிக்கு பின்னடைவு தான் டெஃபினட்டா ஏற்படுத்தும்.
ஸோ நீங்க இப்ப இவர் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல் செய்யறதுனால ஏடிஎம்கேக்கும் பிஜேபிக்கும் ஓட்டு பாதிக்கப்பட்டு மறுபடியும் திமுக ஆட்சி வர்றதுக்கு ஒரு வழி செய்யறாரா இவரு?
ஹண்ட்ரட் பர்சன்ட் டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் மக்கள் நல கூட்டணி என்ன பண்ணுச்சோ அதிமுகவுக்கு, அதே விஷயத்த டுவெண்ட்டி சிக்ஸில் விஜய் அவர்கள் திமுகவுக்கு பண்ண முயற்சி பண்றார்.
ஆமா, ஆமா. ம்.
ஸோ இவர் ஓட்ஸை பிரி பிரிப்பார். டெஃபினட்டாக பிஜேபி ஏடிஎம்கே ஓட்ஸை தான் அவர் பிரிக்க போறார். ஏன்னா அவங்க கிட்ட தான் ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ் இருக்கு.
ம். ம்.
இவரோட அரசியலும் ஆன்டி டிஎம்கே அரசியல் தான் இவரும் கையில் எடுத்திருக்கார். அந்த அரசியலை இவர் பண்ணுவார், ஓட்ஸ் வந்து ஸ்பிளிட் ஆகும். இப்போ கேள்வி என்னன்னா, இவர் ஒரு சைடில் ஓட் ஸ்பிளிட் பண்றாரு, சீமானும் அதே மாதிரி ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ் தான் ஸ்பிளிட் பண்றாரு.
ம். ஆமா.
இவங்களை மீறி அதிமுக பாஜகவால திமுகவை வீழ்த்த முடியுமா? அந்த அளவுக்கு திமுகவுக்கு எதிரான ஒரு ஆன்டி இன்கம்பன்சி களத்துல இருக்கா அப்படின்றதான் கேள்வி.
விஜய் அவர்கள் திமு பாஜக அதிமுக கூட்டணிக்கு ஒருவேளை போயிட்டா போக மாட்டாரு, எப்படியும் போக மாட்டாரு, போயிட்டா அது வந்து நல்ல விஷயமா? அப்போ
விஜய் அவர்கள் அதிமுக பாஜக கூட்டணிக்கு போய் சேர்ந்துட்டாருன்னா அவர் நிஜமான திமுக எதிர்ப்பாளர்னு நம்ம எடுத்துக்கலாம்.
ஸோ உண்மையாவே திமுக வீழ்த்த தான் வந்திருக்காரு.
நிஜமாவே அவர் இப்ப நான் சொல்றது என்னன்னா, அவர் நிஜமான திமுக எதிர்ப்பை கையில எடுக்கல, திமுகவுக்கு அவரு ஃபேவர் பண்ணிட்டு இருக்காரு, திமுக எதிர்ப்பு எதிர்க்கிற மாதிரி ஃபேவர் பண்ணிட்டு இருக்காருன்னு நான் சொல்றேன்ல, அது உடஞ்சிரும், அது தப்புன்னு ஆகி போயிடும்.
ம் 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 ம்
கேப்ரியல் எல்லாரும் பேசினதெல்லாம் தப்பு. விஜய் அவர்கள் எப்பவுமே ஸ்டார்டிங்ல இருந்தே அவர் ஒரு ஸ்ட்ராங்கான திமுக எதிர்ப்பாளர் தான் அப்படின்ற விஷயம் நிரு நிரூபணமாயிரும். அப்படி நிரூபணமாச்சுன்னா ரொம்ப சந்தோஷப்படுவேன்.
ம் ம்
ஸோ விஜய் அவர்கள் அதிமுக பாஜகல போய் சேர்ந்துட்டாருன்னா நான் இவ்வளவு நேரம் பேசினதெல்லாம் தப்பு, விஜய் நிஜமாவே திமுக எதிர்க்கக்கூடிய ஒருத்தர் தான் அப்படின்றது ப்ரூவ் ஆயிரும்.
ம்
ஏன்னா விஜய் அவர்கள் அதிமுக பாஜகவோட சேரும்போது ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ்லாம் கன்சால்டேட் ஆகும்.
அங்கதான் ம்
விஜய் தனியா நிற்கும் போது ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ் உடையுது. நீங்க நிஜமாவே திமுக எதிர்ப்பாளர்னா நீங்க அவங்க கூட போய் சேரணும், கன்சால்டேட் பண்ணணும்.
ம் திமுக வீழ்த்தணும் அப்படின்னா.
ஆமா, அதுதான் நான் பாஜக அதிமுகவும் பண்றாங்க. அவங்களுக்கு தெரியும், எனக்கும் திமுக வீழ்த்தணும், உனக்கும் திமுக வீழ்த்தணும், தனித்தனியா நின்னா நமக்கு பிரயோஜனம் இல்லை, ரெண்டு பேரும் சேர்ந்துருவோம்னா பாஜக அதிமுக சேர்றாங்க.
ஆ பட் பாஜக அப்படின்ற கொள்கை எதிரி இருக்கு, அதனால தான் விஜய் அங்கே போக மாட்டாரு. ஒருவேளை அதிமுகவோட பாஜக இல்லாமல் போயிருந்தாலுமே கூட முதலமைச்சராக யார் வர்றது, அதிமுக என்ன ரொம்ப புனிதமான கட்சியா, அதுவுமே எதிர்த்து தானே விஜய் வராரு அப்படின்னு சொல்லி பேசுவாங்க தானே. அப்போ விஜய்க்கு தானே பேக் ஃபேர் ஆகும் இது.
இப்ப கொள்கை எதிரினா முதல் கொள்கை இருக்கணும். இப்ப அதிமுகவுக்கு பெரிய கொள்கையெல்லாம் எதுவும் இல்லை, அதனால அவங்க ஈஸியா பாஜகவோட போய் சேர்றாங்க. வேற கட்சிகளோடய அவங்க சேருவாங்க, அவங்களுக்கு என்ன பெரிய பிரச்சனை கிடையாது.
ம் ம்
இது திமுகவுக்கும் அப்ளை ஆகும். திமுகவுக்கு இன்னைக்கு பாஜகவை எதிர்க்கும் போது அது லாபம் தருது, அதனால அவங்க பாஜகவை எதிர்க்கிறாங்க.
ம்
ஆனா இதே இது பாஜகவோட கூட்டணி ஃபார்ம் பண்ணா எனக்கு நல்லது அப்படின்னா கூட்டணி ஃபார்ம் பண்ணவும் தயங்க மாட்டாங்க. அதுக்கு வரலாற்று ஆதாரங்கள்லாம் இருக்கு.
ம்
அந்த வகையில டிவிகேவுக்கும் பெரிய கொள்கையெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஸோ இப்போ நீங்க சொல்ற விஷயம் என்ன, எனக்கு திமுகவை வீழ்த்தணும்னு சொல்றீங்க, அப்ப என்ன கொள்கையை உங்களை ஸ்டாப் பண்ணுது?
ம்
அப்படி என்ன பெரிய கொள்கையை வச்சிருக்கீங்க? பாஜகவோட சேர்ந்தா உங்களோட ஆஹ்
மதவாதம், ஒரு இந்துத்துவவாதம் பேசக்கூடிய ஒரு கட்சி பாஜக, அதனோட போயிட்டு எப்படி சேர முடியும்?
தமிழ்நாட்டுல ஓகே, நேஷனல் லெவல்ல உங்களால எதுவும் பண்ண முடியாது, பாஜக எப்படி இருக்குதான் போகுது.
ம்
தமிழ்நாட்டுல அதிமுக பாஜக டிவிக்கே இருக்காங்க.
ம்
நீங்க அவங்க கூட சேர்ந்தீங்கன்னா திமுகவை வீழ்த்தலாம். பாஜக ஒரு மைனர் ஃபோர்ஸா தான் இருக்கும்.
ஆமா, அது என்னவோ கன்ஃபார்ம் தான். ஆமா,
ஸோ மேஜர் ஃபோர்ஸ் வந்து ஏடிஎம்கேவா தான் இருப்பாங்க.
ஏடிஎம்கே தான்.
சரி, அப்படி விட்டுருவோம். அப்போ உங்களுக்கு மதவாதம் தான் உங்களுக்கு பிரச்சனைனா அப்போ அதிமுகவோட பேசி திமுகவோட பேசிருங்க.
ம்
இப்ப நிறைய பேர் அப்படி சொல்றாங்களே, எங்களுக்கு வந்து மதவாதம் தான் பிரச்சனை அப்படின்னா நீங்க திமுகவோட சேர்ந்து மதவாதத்தை ஃபைட் பண்ணுங்க, ஏதாவது ஒரு ஸ்டாண்ட் எடுங்க.
ம் ம் ம்
அப்ப நீங்க எந்த பக்கம் நிக்கிறீங்கன்றது தெரிஞ்சிரும் இல்லையா?
ம் ம் ம்
ஸோ இப்போ சீமான் அவர்கள் அலைன்ஸ்ல சேராம இருக்காருன்னா அவருக்கு ஒரு ஐடியாலஜி இருக்கு, தமிழ் தேசியம்னு சொல்றாரு.
ம்
ஸோ அது திராவிடத்துக்கு எதிரான ஒரு சித்தாந்தம், அதே மாதிரி நேஷனல் பார்ட்டிஸுக்கு எதிரான ஒரு சித்தாந்தம். அவர்னால போய் அலைன்ஸ்ல உட்கார முடியாது, அதுக்கான ட்ராக் ரெக்கார்டும் இருக்கு. எட்டு வருஷமா எந்த எலெக்ஷன்லயுமே அலைன்ஸ் ஃபார்ம் பண்ணல, தனியா போட்டிடுறாங்க. அது ideology based, principle based stand. உங்களுக்கு என்ன பிரின்சிபிள் இருக்கு?
ம்
ஸோ அதனால எனக்கு என்னமோ அது அதெல்லாம் பெரிய சாக்கு போக்கா தெரியல. ஆனால் ஒரு விஷயம் என்னன்னா, விஜய் தனியாக நின்னாருன்னா அவர் கட்சிக்கு சில பின்னடைவுகள் ஏற்படும். அது எனக்கு புரிஞ்சுக்க முடியுது டிவிகேவுக்கு.
டிவிகேக்கா
ஏன்னா யங்ஸ்டர்ஸ் ஓட் போட மாட்டாங்க.
இருபத்தி ஆறுல தான் சிஎம் ஆகணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட வந்திருக்காரு. அவர் போயிட்டு கூட்டணி அப்படின்ற ஒரு பேச்சு எப்படி அண்ணன் சீமான் வந்து தமிழ் தேசியத்துல நின்று தோத்தாலும் பரவாயில்ல நிற்கிறார், எப்பயாவது ஜெயிப்புன்னு சொல்லி நிற்கிறார் இல்லையா? அதே மாதிரி தான் விஜய் ஸ்டாண்ட் எடுப்பார். யாரோ ஒருத்தர் எடப்பாடி பழனிசாமி சிஎம் ஆக்குறதுக்கோ இல்லை வேற ஒரு நபரை சிஎம் ஆக்குறதுக்கோ அவர் வரல இல்ல.
அது எனக்கு புரியுது, அதான் நான் சொல்ல வரேன் இல்லையா. இப்போ விஜய் தனியாக நின்னாருன்னா அவருக்கு சில பாதிப்புகளும் இருக்கு. ஒன்று, யங்ஸ்டர்ஸ் ஓட்டு வராது.
ம்
யங்ஸ்டர்ஸ் வந்து அதிமுக திமுக வேண்டாம்னு நினைப்பாங்க.
ம்
அதனால தான் அவங்க போன தடவை பாஜகவுக்கு போட்டாங்க, என்டிகேவுக்குலாம் போட்டாங்க. ஸோ அந்த ஓட்ஸ் அவர் டார்கெட் பண்ணுவார். ரெண்டாவது, மாற்று அரசியல் வேணுன்ற எண்ணத்தோட நிறைய யங்ஸ்டர்ஸ் இருப்பாங்க. அவங்களோட யங்ஸ்டர்ஸும் இருப்பாங்க, வயசானவங்களும் இருப்பாங்க. மாற்று அரசியலுக்குன்னு ஒரு மார்க்கெட் இருக்கும், அவங்கள ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய தேவை இருக்குது. அப்புறம் நீங்கள் சொன்ன மாதிரி விஜயோட இமேஜ் வந்து ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்லேயே உடஞ்சு போயிடும். ஸோ இவங்க வந்து ஏடிஎம்கேவோட ஜூனியர் பார்ட்னர் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழல் ஏற்படும்.
ம் ம்.
ஸோ அதெல்லாம் அவங்களுக்கு ஏற்புடைய ஒரு விஷயமாவும் இருக்காது. அதுவும் ஒரு காரணம் தான்.